சார், உங்க புத்தகம் ட்ரூத் விதவுட் அப்பாலஜியில் குறிப்பிட்ட மாதிரி இந்த பூமி எரிகிறது, ஏனால் நீங்கள் எரிகிறீர்கள். இந்த சாப்டர்ல நீங்க சொல்லியிருக்கீங்க, சரியான வாழ்க்கையும் பூமியுடன் இணக்கமான வாழ்வும் சேர்ந்தே இருக்கும். சார், இதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த உலகத்துல சூப்பர் ரிச்சானவங்களை எடுத்துக்குங்க. அவங்கள மாதிரி நீங்க கார்பன் எமிட் பண்ணணும்னா உங்களுக்கு பல வருடங்கள் ஆகும். அதை ரெண்டு மணி நேரத்துல அவங்க பிரைவேட் ஜெட் எமிட் பண்ணும். அப்புறம் அதே ஆளுங்க தான் டஜன் கணக்குல நிறைய குழந்தைகளையும் பெத்துக்கிறாங்க. அப்படின்னா அந்த பிரைவேட் ஜெட்டும் அந்த குழந்தைகளும் ஒரே சோர்ஸ்ல இருந்து ஒரே புள்ளியில இருந்து தான் வருது. நான் எல்லாத்தையும் கன்சியூம் பண்றதை விரும்புறவனா இருந்தா மத்தவங்க உடம்பையும் கன்சியூம் பண்ணி நிறைய குழந்தைகளை உருவாக்கக்கூடியவனாவும் இருப்பேன். இதே மதிப்பீடுகளை குழந்தைகளுக்கும் கொடுத்து அவங்களையும் கன்சியூம் பண்ண சொல்வேன். ஒருவேளை நான் ஒரு கன்சியூமர்னு வச்சுக்குங்க. நான் எனக்குள்ள நிம்மதியா இல்ல, வாழ்க்கைன்னா என்னன்னே புரியல, என்னால என்னோட தனிமையில கம்ஃபர்டபுளா இருக்க முடியல, சரியா? அப்ப நான் இந்த ரெண்டையுமே செய்வேன். இந்த கட்டுக்கடங்காத நுகர்வு எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? உங்க வாழ்க்கையே மோசமா இருக்கு, உள்ளுக்குள்ள கேவலமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வெளியில இன்னும் அதிகமா கன்சியூம் பண்ண விரும்புவீங்க. சரியான மனிதனா இருக்கிறது, சுற்றுப்புறத்துல இருக்கிற எல்லாவற்றோடும் சரியான ரிலேஷன்ஷிப் இருக்கிறது, இது ரெண்டும் ஒன்னாதான் போகும். நீங்க மத்தவங்களுக்கெல்லாம் நல்லவராகவும் உள்ளுக்குள்ள நல்லவரா இல்லாமலும் போக முடியாது. நம்ம விருப்பம் அப்படி இருந்தாலும் கூட நாம நல்லவரா பார்க்கப்படணும்னு விரும்புறோம், நாம நல்லதை செய்யணும்னு விரும்புறோம். ஆனா நல்லவரா இருக்கிறது இல்ல. நீங்க முதல்ல உங்களுக்குள்ள சரியா இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய எல்லா ரிலேஷன்ஷிப்பும் சரியானபடி அமையும். அப்புறம் நீங்க செய்யற எல்லா செயல்களும் உங்க இருப்போட பிரதிபலிப்பா இருக்கும். அதனால உங்களுடைய எல்லா செயல்களும் ஜஸ்ட் ரைட்டா இருக்கும்.